ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. மங்களம் பகவான் விஷ்ணுः மங்களம் மதுசூதனः மங்களம் தேவகி புத்ரோ மங்களாகதனம் ஹரிஹி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை தோற்றுவித்த திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது utv நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் கோவை சிம்மம் ரங்கநாதன். தை மா பிறந்தால் வழி பிறக்கும். மீனம், மீன ராசிக்கு ஏழரை சனியில் பாத சனி, விரயச்சனி அப்படின்னு சொல்கிறோம். சந்திரனும் அங்கேயே உட்கார்ந்துருக்கார். குழந்தைகளால் நிறைய விரயங்களை சந்திப்பீங்க, அல்லது குலதெய்வ வழிபாட்டுக்கு போய் நம்ம அதன் மூலியமான விரயங்களை உருவாக்குவோம். தொழில் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்லா இருக்குது. கணவன் மனைவி உறவு நிலை சார்ந்து பார்த்தோம்னாலும் சிறப்பாக தான் இருக்குது, பெரிய பிரச்சனை இல்லை. பொருளாதாரம் மேன்மையே. பொருளாதாரம் வந்து உங்களுக்கு வந்து எத்தனை நாள் ஒரு டெபாசிட் பண்ணி விட்டுருந்தீங்கன்னு இப்போ வர இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லா இந்த தை மாதத்தில் கிடைக்கக்கூடிய லாபங்கள் சிறப்பானதாகவே இருக்கும். மீனராசிக்கு பெருசாக பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை அப்படின்னாலும் இந்த சனியினுடைய நிலை வந்து சுமாராக இருக்குது. செவ்வாய் அதே போல் பத்தாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால செவ்வாய் ராகு காம்பினேஷன் உருவாகுது. செவ்வாய் ராகு காம்பினேஷனுங்கிறது தேவையில்லாத பிரச்சனைகள், ஒரு பயம், ஒரு விதமான பயம் நமக்கு உருவாகும். இது இன் இனம் புரியாத பயம்னு சொல்லுவோம். ஏதோ நம்ம சுற்றி நடக்கிறதெல்லாம் சரியில்லைங்கிற மாதிரியே நமக்கு தோணிட்டு இருக்கும். ஸோ அந்த இடத்துல மாத்திரம் உங்களுடைய பயங்களை தவிர்த்து விடுங்கள். ஆறு பதினொன்று எடுக்கக்கூடிய வெற்றிகள், சூரியனுடைய நிலை ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. எடுக்கக்கூடிய வெற்றி, எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி, வீடு மனை விற்பனை சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து அனுகூலமாகக்கூடிய மாதமாகவே இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கும். இந்த தை பிறந்தால் வழி எல்லோருக்குமே நல்லபடியான வழி. ஒவ்வொருத்தருக்கும் கடனிலிருந்து மீளணும்னு ஒருத்தருக்கு, நோயிலிருந்து மீளணும்னு ஒருத்தருக்கு, திருமணம் சார்ந்து, குழந்தை பாக்கியம் சார்ந்து, இப்படி யார் யாருக்கு என்னென்னலாம் வழி பிறக்க வேண்டி இருக்கோ, வேலைக்காக காத்து கொண்டு இருக்கிறவருக்கு வேலை கிடைக்கிறது தான் வழி இல்லையா? அதில் மேஷத்துக்கு வந்து முதல் மார்க் கொடுத்துடலாம். மேஷராசிக்காரங்க வேலை வாய்ப்பு சார்ந்த முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தை மாதத்தில் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசியல் நிகழ்வுகள் நிறைய விளையாட்டுகள் இந்த ஜனவரி மாதத்திற்கு அப்புறம் நிறைய பார்க்க போகிறோம் நம்ம. அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் அவர்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு முறை utv நேயர்கள் அனைவருக்கும் இனிய தை பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.